Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். MRUNAL THAKUR இப்ப வந்து பெரிய பாப்புலரா இருக்கக்கூடிய ஒரு யங் ஆக்ட்ரஸ், சீதாராம மாதிரியான படங்கள்லாம் நடிச்சிருக்கக்கூடிய ஆக்ட்ரஸ். அவங்க என்ன அரௌண்ட் தேர்ட்டி தான் இருக்கும், தேர்ட்டி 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 ஃபைவ்க்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆக்ட்ரஸ். ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து கமல்ஹாசன் சாரோட ஒர்க் பண்ணணும்னு எனக்கு ஆசை, அவரோட டான்ஸ் ஆடணும், அது வந்து எனக்கு ரொம்ப நாள் ரைட் ஃப்ரம் சைல்டுஹுட்லேருந்து எனக்கு கமல்ஹாசன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ என்னை பொறுத்தவரை என்னன்னா, Kamal சார் வந்து அவருடைய ஏஜுக்கு தகுந்த மாதிரி அதற்கேற்ற பேரோட நடிக்கிறது கரெக்டாக இருக்கும். இல்லை பேர் இல்லாமல் நடித்தா கூட கரெக்டாக இருக்கும். உதாரணத்துக்கு விக்ரம். ஸோ விக்ரம் படத்துல எப்படி அவருடைய கேரக்டர் பக்காவா ஒரு ஜோடியெல்லாம் இல்லாமல் ஒரு பேரனோட அந்த மாதிரி ஏஜுக்கு ஏற்ற மாதிரி ரியல் லைஃப் ஏஜையும் சினிமா ஏஜையும் இப்போ கம்பேர் பண்றாங்க. இந்த வயசுல இவர் இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு கேள்வி கேட்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது கதைக்கு அந்த கதை கேரக்டருக்கு தான் பண்றோம்னாலும் அது கூடுமான வரை அந்த ரியல் லைஃபுக்கு ஒத்து போன மாதிரி இருந்தால் இன்னும் பெட்டரா இருக்கும். இந்த ஜோடி இல்லாம அந்த மற்ற கற்பனை எல்லாம் பண்ணலாம், இந்த ஜோடி இந்த மாதிரி இந்த லிப்லாக்கு இந்த டான்ஸ் கீன்ஸ் எல்லாம் இல்லாமல் இருந்தா பெட்டரா இருக்கும் அப்படிங்கிறது தான். இது ஃபியூச்சர்ல அப்படி இருக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நம்ம இந்த ட்ரீம் லெவன் ட்ரீம் லீகு அதெல்லாம் நம்ம வந்து டான் பிராட்மேன் எல்லாம் டீம்ல எடுத்திருப்போம், பெஸ்ட் டெஸ்ட் டீம் ஆல் டைம்ஸ்ல. அந்த மாதிரி வேணா இவங்க நினைச்சா தப்பு கிடையாது. ARRAHMAN அவர்களுடைய மறக்குமா நெஞ்சம் அப்படின்னு ஒரு கான்சர்ட் நடந்தது, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒரு ரெண்டு மூணு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்குள்ள ஆஹ் அதை வந்து ஏகப்பட்ட தள்ளுமுள்ளெல்லாம் வந்தது, பயங்கர பிரச்சனையாகி ஒரே கலையபரமாகி ஆஹ் அதுல வந்து பல பேர் பாதிக்கப்பட்டாங்க. அதாவது எவ்வளவு கிரௌடு உள்ள போ இருக்க முடியுமோ அதை விட டபுள் மடங்கு டிக்கெட் கொடுத்துட்டாங்க. அதாவது உள்ள வந்து ஒரு எவ்வளவு பேர், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆயிரம் பேர் இருக்கலாம் அப்படின்னா ரெண்டாயிரம் பேருக்கு டிக்கெட் கொடுத்தா அது வந்து எப்படி எப்படி கரெக்டா இருக்கும்? பயங்கரமா தள்ளுமுள்ளாகி இந்த ஸ்டாம்பீடுன்னு சொல்றோம்ல, இப்ப அந்த ஆர்சிபி கிரிக்கெட்ல விக்டரி ரேலியில நடந்தது இல்ல ஸ்டாம்பீடு, அந்த மாதிரி ஒரு தள்ளுமுள்ளு நிலைமை ஏற்பட்டு பெரிய அளவு உயிரிழப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அது பெரிய பிரச்சனையாச்சு. அதை பார்க்க பத்தாயிரம் ரூபாய் டிக்கெட் கொடுத்தவங்க எல்லாம் பார்க்க முடியல, ஆனா வேற யாரோ உள்ள போயிட்டாங்க. சோ ரூபாய் பத்தாயிரம் டிக்கெட்டுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் இழப்பீடு. அதான் இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானின் மறக்குமா நெஞ்சம் இசை நிகழ்ச்சியை காண ரூ பத்தாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்தும் நிகழ்ச்சியை காண முடியாதவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாயை இழப்பீடாக வழங்க நிகழ்ச்சி ஏற்பாட்டாளருக்கு சென்னை வடக்கு மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் உத்தரவு. கன்சியூமர் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, அதுக்கு இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு.
படத்துல பாட்டு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும் பொழுது அதை பிக்சரைஸ் பண்ணிடுறது பெட்டர் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப பாருங்களேன், அமேசான் மியூசிக்ல நம்பர் ஒன் பிளேஸ் வந்து ஜிங்கிச்சா, நம்பர் டூ வந்து முத்தமழை, நம்பர் ஃபோர் விண்வெளி நாயகா, நம்பர் சிக்ஸ் சுகர் பேபி. இந்த ஆறு பாட்டு டாப் டாப் சிக்ஸ்ல இந்த ஆறு பா நாலு பாட்டு இருக்கு. ஸோ டாப் டென்ல ஆறு பாட்டு இருக்கு, நாலு பாட்டு இருக்குன்னே வச்சுக்கலாம். ஸோ இப்படி இருக்கும் பொழுது இதை பிக்சரைஸ் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம், அதாவது what ever screen play, கதை ஸ்கிரீன் ஸ்டோரி ஸ்கிரீன் பிளே நல்லா இருந்தாதான் படம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. ப்ளஸ் ஒரு நமக்கு ஒரு அட்வான்டேஜ் ஒன்று கிடைச்சிருக்கு. எல்லாரும் பாட்டு நல்லா இருக்குங்கிறாங்க. முத்தமலை சாங் வந்து தி வருஷன் நல்லா இருக்கா, சின்மயி வருஷன் நல்லா இருக்கா, விண்வெளி நாயகா பாட்டு பிரமாதமா இருக்கு, ஜிங்கிச்சா சூப்பரா இருக்கு. இப்படி இந்த மாதிரி விவாதங்கள் போயிட்டு இருக்க போது எந்த பாட்டையுமே பயன்படுத்தாம விட்டாரு. அதுக்கான அவர் நியாயமான காரணம் சொல்றாரு. அவர்களுடைய டைரக்டரோட முடிவு தானே. டைரக்டர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்பெல்லாம் யாருக்கும் வந்து அட்டென்ஷன் ஸ்பேனே ரொம்ப கம்மியா இருக்கு, இதெல்லாம் ரீல்ஸ் காலம், ஃபுல் பாட்டு நீங்க போட்டீங்கன்னா உட்காந்து பார்க்க மாட்டாங்க. முன்னெல்லாம் வந்து பாட்டு கேட்கணும்னா சினிமா தியேட்டருக்கு தான் வரணும், ஒரு தடவை பார்த்துட்டு திருப்பி அடுத்த தடவை வருவாங்க. ஒரு பாட்டுக்காரெல்லாம் படங்கள் ஓடி இருக்கு. ஆனால் இப்ப வந்து பாட்டு கேட்கறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கு, அதாவது பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு. சினிமால தான் பார்க்கணும்ல, யூடியூப்ல பாட்டு பா பாட்டு பார்க்கலாம், பாட்டு கேட்கலாம். அதே மாதிரி நிறைய இருக்கு நமக்கு. என்ன சொல்றது, நிறைய இப்ப ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்ம்லாம் வந்துருச்சு, அதுல வந்து பாட்டு பாட்டு கேட்கலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது சினிமால யாரும் பாட்டு கேட்க மாட்டாங்க அப்படின்னு அவர் ஃபீல் பண்றாரு. ஸோ டைரக்டர் என்ன ஃபீல் பண்றாரோ அதுக்கேற்ற மாதிரி தானே அவர் முடிவு எடுப்பாரு. ஸோ அதனாலதான் அவர் பாட்டெல்லாம் ஃபுல்லா பயன்படுத்தலை. இதுக்கு முன்னாடி படங்கள்லையுமே அவர் அப்படி பண்ணியிருக்காரு. சும்மா ஒரு ஒரு வரி மட்டும் வரும், அதோட முடிஞ்சிடும் பாட்டு. இல்லைன்னா பின்னாடி ஒரு நாலு வரி மட்டும் அதோட பாட்டை முடிச்சிடுவாரு. அப்படிதான் இதுலயும் பண்ணியிருக்காரு. ஆனா இதெல்லாம் மக்களுக்கு ரொம்ப பிடித்த பாடல்களா இருக்குங்கிறது கவனிக்க வேண்டிய விஷயம். எம்பி தேர்தல், ராஜ்யசபா எம்பி தேர்தலுக்கு இந்த பக்கம் நாலு, அந்த பக்கம் ரெண்டு, மொத்தம் ஆறு பேர் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. பட் இவங்க எல்லாருமே இது பண்ணது என்ன, பப்ளிஷ் பண்ணது என்னன்னா, கமல்ஹாசனின் சொத்து மதிப்பு உயர்வு. கடந்த நான்கு ஆண்டுகளில் மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசனின் சொத்து மதிப்பு ரூ ரூபாய் நூத்தி இருபது கோடி நூத்தி இருபத்தி ஒன்பது கோடி உயர்வு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கோவை சட்டமன்ற தேர்தல் ஒன்றில் போட்டியிடுவதாக கமல்ஹாசன் வேட்புமனு தாக்கல் செய்த போது அவருடைய சொத்து மதிப்பு ரூபாய் நூத்தி எழுபத்தி ஆறு கோடி. தற்போது ராஜ்யசபா தேர்தலுக்கு பிரமாண பத்திரத்தில் அவருடைய சொத்து மதிப்பு முன்னூத்தி அஞ்சு கோடியாக உயர்வு. இந்த இடைப்பட்ட காலத்தில் அவர் விக்ரம், இந்தியன், இந்தியன் டூ, அமரன் ஆகிய படங்களில் நடித்ததன் மூலம் கிடைத்த வருவாயில் இந்த உயர்வு இருக்கும் என தெரிகிறது. கரெக்டாக தான் போட்டிருக்காங்க. ஸோ இந்த படங்கள் வந்திருக்கு. விக்ரம்ல பெரிய ப்ராஃபிட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அமரன் படம் அது மிகப்பெரிய பிளாக் பஸ்டரு. பிளஸ் வந்து இது Thuglife உடைய டிஜிட்டல் சேட்டலைட்லாம் பெரிய விலைக்கு வித்திருக்கு. அதெல்லாமே ப்ராஃபிட்ல தான் வரும். ஸோ அதனால சொத்து மதிப்பு உயர்ந்ததுல எந்த விதமான ஆச்சரியமுமே இல்லை.
இன்னைக்கு எழுத்தாளர், நாடகாசிரியர், நடிகர் கிரேசி மோகன் அவர்களுடைய நினைவு நாள். ஸோ கிரேசி மோகன் அவர்கள் இருந்திருந்தார்னா இன்னும் ஏராளமான நகைச்சுவை படங்கள், அதுவும் குறிப்பா வந்து கமலஹாசன் கிரேசி மோகன் காம்பினேஷன்ல வந்திருக்கும். நம்ம கமலஹாசன் கிரேசி மோகன் கிட்டத்தட்ட அண்ணன் தம்பி மாதிரியே இருந்தாங்க. அந்த அளவு கமலஹாசன் எப்படியோ மோகனஹாசன் அப்படி அந்த மாதிரி தான் இருந்தாரு. எப்பொழுதும் கமலஹாசன் வந்து உயர்த்தி தான் பேசுவார். அவர் ஆரம்ப காலத்துல அபூர்வ சகோதரர்கள்ல வசனம் எழுத வந்த காலத்துல ஆரம்பிச்சு அவர் கடைசியா அவரை போய் பார்த்ததும் Kamal தான். அவரும் மாது பாலாஜி ரெண்டு பேரும் தான் போய் கடைசி லாஸ்ட் மூச்சு இருக்கும் பொழுது போய் பார்த்தவர்களும் அவர்கள் தான். ஸோ அந்த மாதிரியான ஒரு நட்பு. அவர் இருந்தார்னா ஒரு தென்னாலி, ஒரு பஞ்சதந்திரம், ஒரு மைக்கேல் மதன காமராஜன், அந்த மாதிரியான அவ்வை சண்முகி மாதிரியான படங்கள், அதாவது ஸ்கிரீன் பிளேயையும் சூப்பராக எழுதக்கூடியவர், காமெடி டைலாக்கும் சூப்பராக எழுதக்கூடியவர். Kamal படங்கள்னாலே அவர் ஒர்க் பண்ணாத படங்கள்ல கூட அவர் வந்து தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை, அதாவது ஒரு ஐடியா இது தப்பா இருக்கு, இதை இப்படி மாத்தலாங்கிறதெல்லாம் சொல்லுவார். அந்த மாதிரி ஒர்க் பண்ணுவாரு. அந்த ஒரு ஆளு போனது வந்து நமக்கு பெரிய மைனஸ் பாயிண்ட். ஏன்னா ஒரு ஒவ்வொரு படங்கள்லையுமே அது மாஸ் படமா இருந்தாலும் அவர் சூப்பரா எழுதுவார். இப்ப அபூர்வ சகோதரர்கள்லாம் அப்பு Kamal க்கு என்ன மாசா எழுதியிருப்பாரு, பயங்கர மாசா எழுதியிருப்பாரு. அதே நேரம் சோகமான சீன்னா அதுக்கேற்ற மாதிரி எழுதியிருப்பாரு. அந்த ஒரு இது. அதே மாதிரி வசூல் ராஜா அந்த சோகம்ன உடனே அந்த என்ன என் உசுரை உருவி இழுத்துட்டான்னு ஒரு டைலாக் எழுதியிருப்பாரு வசூல் ராஜால நாகேஷ் பேசுற மாதிரி. அந்த மாதிரி வசூல் ராஜா எல்லா டைலாகுமே பயங்கரமா இருக்கும். அப்புறம் அந்த திருக்குறளை வச்சு, திருக்குறள் கூட தான் அந்த உயரம் கம்மின்னு அந்த அந்த ஒரு இது டெல்லி கணேஷ் கிட்ட பேசுற டைலாகு, இந்த மாதிரி பல இடங்கள்ல முத்திரை பதிப்பாரு. நம்ம பாலக்காட்டு தமிழ் அந்த அது பேசும் பொழுது அந்த பழிக்கு பழி புலிக்கு புலிங்கன்னு சொல்றது, அந்த மீனை வச்சு வார்த்தை விளையாட்டு விளையாடுறது, அந்த மாதிரி ஏகப்பட்டது. அது தெனாலியில வரக்கூடிய டைலாக்ஸ், உணர்வுபூர்வமான டைலாக்ஸ், பம்மல் சம்பந்தம், மௌலி டைரக்ட் பண்ணி கிரேசி மோகன் வசனம் எழுதின படம், அதுல வரக்கூடிய ஏகப்பட்ட டைலாகு, அந்த பிளாஷ்பேக்கு பிளாஷ்பேக் போடுவாங்க. அப்புறம் நூறு நூறு நாட்களுக்கு பிறகு அப்படின்லாம் போடுவாங்கல்ல, மூணு மாசத்துக்கு அப்பால அப்படின்னு போடுவாங்க, நூறு நாட்களுக்கு பிறகுங்கிறத சேட்டையா அந்த மாதிரி நிறைய பண்ணியிருப்பாங்க. ஏகப்பட்ட ஒரு என்ன சொல்றது எக்ஸாகரேட்டட் காமெடிலாம் பிரமாதமா இருக்கும். அவர் இருந்திருந்தாருன்னா இப்ப நடுவுல வெரைட்டிக்கு அப்பப்போ ஒரு காமெடி படம் கொடுத்துருப்பாரு. அது நமக்கு என்ன சொல்றது கண்டிப்பா ஒரு ஷூர் ஷாட் ஹிட் படம் அமைஞ்சிருக்கும். வெரி ரேர் இந்த காம்பினேஷன் வந்து ஃபெயிலியர் ஆகிறதுங்கிறது very very rare. Kamal, Crazy மோகன், சிங்கீதம் சீனிவாசராவ் இவங்க சேர்ந்தாங்கன்னா அது ஷூர் ஷாட் ஹிட்டு தான். கிரேசி மோகன் Kamal சேர்ந்தாலும் அது ஷூர் ஷாட் ஹிட்டு தான். அவரது மறைவு வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு இழப்புன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு பார்த்தாலுமே பெரிய இழப்பு தான். அவரை என்ன அவருக்கு வந்து நம்ம என்ன சொல்றது, அவர் remembering Crazy மோகன் on his death anniversary.